வணக்கம். இன்றைக்கி கடலைப்பருப்பு வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி ஒன்று செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கடலைப்பருப்பு ஒரு கப்பு, ஒரு கால் கப்பு அளவுக்கு துவரம்பருப்பு, இது ரெண்டும் கலந்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு அரை மணி நேரமாக இதை ஊற வச்சாச்சு. இதை வந்து இப்போ குக்கரில் சேர்த்துட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் கணக்குன்னு பார்த்தீங்கன்னா மூணு கப்பு தண்ணி. இப்போ இதை வந்து மூடி போட்டு குக்கரில் ஒரு மூணு நாலு விசில் வச்சு நல்லா குழைய விட்டுறலாம். பாருங்கள், கடலைப்பருப்பு நம்ம வேக வச்சது நல்லா வெந்துருச்சு, நல்லா குழவா. இதை ஒன்றும் பண்ண பருப்பு கடையெல்லாம் வேணாம், இது இப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சு அந்த எந்த கப்பில் கடலைப்பருப்பு எடுத்தனோ அந்த கப்பில் ரெண்டு கப்பு அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு ஸ்வீட் கம்மியாக வேணும்னா ஒன்றரை கப் அளவு எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு கப் அளவு எடுத்துருக்கிறேன். இதில் வந்து அந்த கப்பால் முக்கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த வெல்லத்தை நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த வெல்லம் கரையிற கேப்புக்குள்ளே நம்ம ஏலக்காய்லாம் ஏலக்காய், சுக்கு, ஜாதிக்காய் ஒரு பிஞ்சு இதில் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் சர்க்கரை இதை போட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போது அதே கடாயிலே நான் வடிகட்டின அந்த வெள்ளைப்பாகை ஊற்றிக்கிறேன். வெள்ளைக்கரைசல் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இதில் ஒரு பிஞ்சு உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் கலரிங்காக இருக்கிறதுக்காக. அப்புறம் நம்ம பொடிச்சு வச்ச ஏலக்காய், சுக்கு, ஜாதிக்காய், சர்க்கரை பொடி இதையும் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுடைய வெல்லத்தில் வெள்ளைக்கரைசலில் நம்ம சுக்கு, ஏலக்காய், ஜாதிக்காய் பொடி, உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுட்டோம். இது நல்லா சூடு ஏறி கொதிச்சுட்டு வருது. இப்போ நம்ம இந்த அரைச்சி வச்ச இந்த கடலை பருப்பு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா நம்ம இந்த வெள்ளைக்கரைசலில் கலந்து கொடுத்துக்கலாம். நீங்கள் இதில் தண்ணியோடு கலந்தால் கூட பரவாயில்ல, வெள்ளைக்கரைசலில் கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கோங்க. இதில் தண்ணி இருந்தாலும் பரவாயில்ல. அந்த நான் சொன்ன அளவுக்கு செஞ்சிங்கன்னா கரெக்டாகவே வரும். இப்போ இதில் நம்ம கடலைப்பருப்பெல்லாம் நம்ம மசிக்க வேண்டியதில்லை, இதுலேயே நம்ம சேர்த்து கிண்டிடலாம். இப்போ இதை கடலைப்பருப்பு மசாலாவை எல்லாத்தையும் நல்லா நம்ம வந்து கலந்து கொடுத்துட்டோம். இப்போ இதில் நல்லா திக்காகிற வரைக்கும் நல்லா கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். இந்த வெள்ளை கரைசல் கொதித்து இறுகி இது வரட்டும். சூப்பராக இருக்கும். Hayagreeva Maddiன்னு சொல்லுவாங்க. ஹயக்ரீவருக்கு பிடிச்சமான நெய்வேத்தியம் இது. இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இது நல்லா திக்காக சுண்டி வரட்டும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா திக்காக நம்மளுக்கு கெட்டிப்பட்டு வந்துடுச்சு.
இந்த கேப்பில் இப்போ இதில் பக்கத்தில் ஒரு தாளிக்கிற கரண்டியில் கொஞ்சமாக நெய் ஊற்றிருக்கேன், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு. கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும்போது நல்லாவே ரொம்ப வாசனையாக இருக்கும். இந்த தேங்காய் எண்ணெய் நெய்யில் வந்து தேங்காய் வந்து நான் இந்த மாதிரி கீற்று கீத்தாக அரிஞ்சு போட்டிருக்கேன். மெலிசாக நீங்கள் தேங்காய் பல்லு பல்லாக கூட போட்டுக்கலாம். இதை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். தேங்காய் வந்து போட்ட உடனே கொஞ்சமாக பொங்கி வரும். அதில் நம்ம வந்து கொஞ்சம் பார்த்து தேங்காயை வந்து வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இந்த தேங்காயை பொரித்து எடுத்துக்கிட்டேன். இதுலேயே வந்து கொஞ்சமாக வந்து முந்திரி திராட்சை இதையும் சேர்த்து நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுடைய ஸ்வீட் வந்து நல்லா தண்ணியெல்லாம் இருந்து நம்ம ஊற்றின அந்த ரெண்டு ஸ்பூன் நெய் தான் இருக்குது. இப்போ இதில் நம்ம வறுத்த முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி தேங்காய் பத்தை அதையும் வந்து நம்ம சேர்த்துக்கிட்டு இதை கிளறி கொடுத்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுருந்துட்டு இறக்கிக்கலாம். சூப்பராக அருமையான Hayagreeva Maddi ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ஹயக்ரீவர் கல்வியில் சிறந்து விளங்குறதுக்காக வணங்குற ஹயக்ரீவருடைய prasadam. இது வந்து இன்றைக்கி நான் செஞ்சுருக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஈஸியாகவே நீங்கள் செய்கிற டிஷ்ஷெல்லாம் நிறைய நம்ம சேனலில் இருக்குது. கண்டிப்பாக எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kadambam two point over hype பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.